அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி பரக்காத்துஹு. பிஸ்மில்லாஹிர் ரஹ்மானிர் ரஹீம். அன்பான சகோதர சகோதரிகளே, எல்லாம் வல்ல அல்லாஹ்வின் நல்லடியார்களே, இன்று நாம் காணவிருக்கும் தலைப்பு நன்மைகள் தரும் மென்மை. நம்மை நோக்கி ஒருவர் எல்லை மீறி ஒரு வார்த்தையை உதிர்த்தால் பதிலுக்கு பல வார்த்தைகளால் அர்ச்சனை செய்வதுதான் நமது வழக்கம். ஆனால் தன்னை திட்டியவருக்கு பதிலடி கொடுப்பதிலும் எல்லை மீறாமல் நபி அவர்கள் நளினத்தை கடைபிடித்துள்ளார்கள் என்பது இதிலிருந்து தெரிகிறது. அப்போதும் ஆயிஷா ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் கடுமையாக நடந்து கொள்வதை கண்டிக்கின்ற நபி அவர்களின் உத்தமமும் மின்னுகிறது. மாற்று மதத்தவர்களிடமும் நளினம். ஒரு கிராமவாசி பள்ளி வாசலில் சிறுநீர் கழித்தார். அவரை நோக்கி நபி தோழர்கள் வேகத்துடன் எழுந்தனர். அப்போது அல்லாஹ்வின் தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் இடைமறிக்காதீர்கள் என்று கூறிவிட்டு பிறகு ஒரு வாளியில் தண்ணீர் கொண்டு வரச் சொன்னார்கள். பிறகு தண்ணீர் கொண்டு வரப்பட்டு அந்த சிறுநீர் மீது ஊற்றப்பட்டது. இதை அறிவிப்பவர் அனஸ் பின் மாலிக் ரலியல்லாஹு அன்ஹு, முஸ்லிம் 479. பள்ளியினுள் சிறுநீர் கழித்த மாற்று மதத்தவரிடம் நபி அவர்கள் நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் அணுகிய நளினம் இதுதான். நபி அவர்களை பிற மதத்தவர்களையும் நேசிக்கச் செய்தது. நற்குணத்தில் நாயகராகவே நபிகள் நாயகம் திகழ்ந்தார்கள், இன்றளவும் திகழ்கிறார்கள் என்பதை இது பறைசாற்றுகிறது. மனிதனை அழகுபடுத்தும் மென்மை. நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கூறினார்கள், மென்மை எதில் இருந்தாலும் அதை அது அழகாக்கிவிடும். மென்மை அகற்றப்பட்ட எந்த ஒன்றும் அலங்கோலமாகிவிடும். அறிவிப்பவர் ஆயிஷா ரலியல்லாஹு அன்ஹு, முஸ்லிம் 5056. எல்லாவற்றிலும் மென்மைதான் அழகு என்பதை அனைவரும் ஒப்புக்கொள்வர். ஏனைய பொருள்கள் என்னதான் அழகாக இருந்தாலும் மென்மையான பொருள் அவைகளை விட அழகாக மிளிர்வதை உணரலாம். ஆதலால் தான் பலரையும் அது கவர்ந்திழுக்கக்கூடியதாக இருக்கின்றது. மென்மையாக இருப்பது மண், ஆடை, ஆடை, இலை போன்று எதுவாக இருந்தாலும் மனிதர்களை கவரக்கூடியதாக விளங்குவது அந்த மென்மை மனிதர்களிடம் இருக்குமானால் அது மனிதர்களையும் அழகாக்கிவிடும் என்பதை நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் இந்த ஹதீஸில் கூறுகிறார்கள். கடனாளியிடம் மென்மை கிடைப்பது பாவ மன்னிப்பு. நாம் ஒருவருக்கு கடன் வழங்கி அவர் குறித்த நாளுக்குள் தரவில்லையானால் அவரிடம் சற்று கடினமாக நடந்து கொள்வதற்கு மார்க்கத்தில் அனுமதி உள்ளது.
புகாரி 2390. எனினும் அக்கடனாளியிடம் நாம் தாராளமாக மனதுடன் மென்மையாக நடந்து கொண்டால் இறைவனும் நம்மிடத்தில் மறுமையில் மென்மையாக நடந்து கொள்கிறான். நமது பாவங்களை மன்னிக்கின்றான். மென்மையான அணுகுமுறையால் கிடைக்கும் மற்றுமொரு நன்மை இது. அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி பரக்காத்துஹு.